ஒரு வெறுப்பு பேச்சை கொட்டி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளிலே முதலிடத்திலே இருக்கக்கூடிய நாடு இந்தியா என்று நம்மை பார்த்து அவர்கள் சுட்டிக்காட்டும் பொழுது அதற்கு காரணமாக இருப்பது ஆட்சியிலே, ஒன்றியத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி என்பதை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள், டெல்லியிலே நம்முடைய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் அதை தொடர்ந்து எதிர்த்தோம், பிரச்சாரம். மதம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை ஒருவன் செய்யும் பொழுது அங்கேயே அது தவறு என்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக மாறக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் அவர்களை அந்த தவறை செய்யக்கூடியவனை ஒரு ஆண்டுக்கு சிறை. நிர்வாகத்துல நீங்க மற்ற மதங்களை சேர்ந்தவர்களை கொண்டு வந்து போட வேண்டும் என்று ஒரு மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறீர்கள். இது எந்த விதத்துல நியாயம்? ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய ஆட்சி மக்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சியா அல்லது எலெக்ஷன் கமிஷன் தேர்ந்தெடுத்து அங்கே நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆட்சியா என்று.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த மேடையிலே நிற்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையிலே நிற்பதற்கும் எனக்கு வேறு வித்தியாசம் கிடையாது. என்னுடைய மேடையிலே நான் நிற்கிறேன் என்ற அந்த பெருமிதத்தோடு இந்த மேடையிலே நான் நிற்கிறேன். ஏனென்றால் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகிற்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது அப்படிப்பட்ட ஒன்று. தொடர்ச்சி, தமிழ் மொழியை சொல்லுவோம், தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு மொழி என்று. அதே போல தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய உறவு நம்முடைய உறவு. இங்கே பேசியவர்களெல்லாம் நம்முடைய மரியாதைக்குரிய, அன்பிற்குரிய, போற்றுதலுக்குரிய காயிதே மில்லத்தவர்களை பற்றியெல்லாம் பேசினார்கள். ஒரு மிகப்பெரிய பாடத்தை அவர் அன்றே இன்று இருக்கக்கூடிய பிஜேபிக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதை புரிந்து கொண்டாலே அவர்கள் நேர்வழியிலே நடக்க முடியும். அன்றே சொன்னார், எங்களுடைய வழி இஸ்லாம், ஆனால் எங்களுடைய நாடு இந்தியா என்று.
நான் அல்லாஹ் என்று சொல்லுவதற்கு முன்னால் அம்மா என்று சொன்னவன் என்னுடைய மொழி தமிழ் மொழி தாய்மொழி என்று சொன்ன பெருமை மிக்க தலைமகன் அவர். இப்படி மொழிக்காக இந்த மண்ணிற்காக அவர்கள் கொண்டாடக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த பொழுது நம்முடைய இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களில் முக்கியமாக நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இன்று யாரை அவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்களோ, தன்னுடைய சிந்தனையின் கருவூலமாக நிற்கிறார்களோ, நினைக்கிறார்களோ, அவங்கெல்லாம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எங்களை மன்னித்து விடுங்க, நாங்க பண்ணது தப்பு, என்னை வெளியில விட்டா போதும் என்று வந்தவர்கள் தான். இன்னைக்கு ஆட்சியிலே இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னைக்கு பிரிட்டிஷாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விடுதலை போராட்டத்திலே அவர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள் என்றால் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட வரலாறு வைத்திருக்கக்கூடிய ஒருவர்கள்தான் நம்மை பார்த்து தேச விரோதிகள் என்கிறார்கள், அர்பன் நக்சல் அப்படிங்கிறாங்க. ஆனா எனக்கு பெருமையா தான் இருக்கு. என்னை பார்த்து நீ அர்பன் நக்சல் என்று சொல்லும் பொழுது, நீ இந்த நாட்டிற்கு விரோதமாக பேசுகிறாய் என்று சொல்லும் பொழுது எனக்கு தெரியும், நான் நாட்டிற்கு விரோதமாக பேசவில்லை, உங்களுடைய அரசியலை எதிர்த்து பேசுகிறேன் என்று. ஒவ்வொரு முறையும் பிஜேபி இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை எதிர்த்து பேசும் பொழுது, எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை கொட்டும் பொழுது, எங்களுக்கு அது கழுத்தில் விழக்கூடிய மாலையாக மாறுகிறது. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டின் இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் செல்லக்கூடிய பாதை மார்க்கம் சரியான ஒன்று என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒன்றுதான் அது. ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து கொண்டு பிஜேபி தொடர்ந்து எத்தனையோ தரவுகள், எத்தனையோ டாட்டா, உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் எடுக்கக்கூடிய அந்த சர்வேக்களிலே, ஆய்வுகளிலே பார்க்கும் பொழுது ஒரு இனத்தை எதிர்த்து, சிறுபான்மை மக்களை எதிர்த்து அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அதுவும் எந்த இயக்கத்தை சார்ந்த அரசியல் தலைவர்கள்னு உங்களுக்கு தெரியும், பிஜேபியை சார்ந்த தலைவர்கள், RSSஐ சார்ந்த தலைவர்கள், தொடர்ந்து அதிகமாக அவர்கள் மீது
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.